ஆலடி அருணா லிபரல் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் முதலாம் ஆண்டு மாணவர்கள் வரவேற்பு விழா. தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் ஆலடி அருணா லிபரல் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி முதலாம் ஆண்டு மாணவர்கள் வரவேற்பு விழா கோலாகலமாக நடைபெற்றது. இவ்விழாவிற்கு கல்லூரி செயலர் டாக்டர் பூங்கோதை ஆலடி அருணா தலைமை தாங்கினார். கல்லூரி ஆலோசனை குழு உறுப்பினர் சுரண்டை முத்துக்குமார் முன்னிலை வகித்தார். கல்லூரி முதல்வர் அபுகனி மீரான் வரவேற்றார். நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் சைக்காலஜி துறை தலைவர் யுவராஜ் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். முன்னதாக கல்லூரி சீனியர் மாணவ மாணவிகள் முதலாம் ஆண்டு மாணவ மாணவிகளுக்கு ரோஸ் மலர் கொடுத்தும் இனிப்பு வழங்கியும் வரவேற்றனர். இதைத் தொடர்ந்து முதலாம் ஆண்டு மாணவர்களை வரவேற்கும் விதமாக பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது.